ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து. இளந்திரையன் மேன்மதியை திருமணம் செய்து கொண்டது அவனுக்கு மிகப்பெரிய இழப்பு. அவன் காதல் கைகூடலை என்பதை விட இந்த ஏமாற்றத்தை தான் அவனால் தாங்கிக்க முடியலை. மேன்மதியுடைய சம்மதம் கேட்டு இந்த திருமணம் நடந்திருக்காது என்று அவனுக்கே தெரியும். அதனால் அவள் மேல் அவன் கோபப்படலை. அவன் கோபம் ஆத்திரம் எல்லாம் இளந்திரையன் மேல்தான். வருத்தாடு மேய்க்கிறவனுக்கு மேன்மதி வேணுமாமா? அவ வயசு என்ன, அவ வயசு என்ன, அதுவும் ரெண்டாம் தாரமா? ஒரு பெண் குழந்தை இருக்கும்போது அவனை கட்டிக்க அவனுக்கு என் அவளை கட்டிக்க அவனுக்கு என்ன அருகதை இருக்கு? அவனை பழிவாங்க சந்தர்ப்பமே கிடைக்கலை. இப்பதான் வகையாக வந்து சிக்கியிருக்கிறான். அவன் அக்கா மகளை கட்டிக்கொண்டு அந்த வீட்டிற்குள் மாப்பிள்ளையாக போய் அமர்ந்து கொண்டு அவனை டார்ச்சர் பண்ணணும் என்று நினைத்தவன் மறுமுறை அவன் அப்பா திருமணம் பற்றி பேசிய போது உங்க இஷ்டம் என்று சொல்லிவிட்டான். அவ்வளவுதான். பெற்றவர்களுக்கு பெரும் சந்தோஷம். பார்கவியின் அப்பா மூலமே சம்மதம் என்று சொல்லிவிட்டார்கள். முதலில் ஜாதகம் பார்த்துவிட்டு பிறகு பேசலாம் என்றார்கள் கௌதம் வீட்டில். அதுவும் சரிதான் என்று கனகமும் யோகாவும் சொக்கலிங்கம் மற்றும் அவர் மனைவியுடன் ஜாதகம் பார்க்க சென்றார்கள். பொருத்தம் பார்த்து நன்றாக இருப்பதாக சொல்லவும் தான் யோகாவிற்கு மூச்சே வந்தது. ஏனென்றால் முதலில் பார்கவி அப்பா பேசின போது யோசித்து சொல்வதாக சொல்லவும் சிந்தனா டென்ஷனாகி விட்டாள். வேண்டாம் என்று சொல்லிவிட்டால் என்ன செய்வது என்ற பயம் என்ற பயம் வந்ததால் யோகாவை போட்டு படுத்தி எடுத்து விட்டாள். வேண்டாம்னு சொல்லிட்டா என்னம்மா பண்றது என்று ஒரே குழப்பம் அவளுக்கு. அதே நேரம் வேண்டாம்னு அவங்க சொன்னா நான் கௌதம் கிட்ட என் காதலை நேரடியாக சொல்வேன் என்றாள். ஐயோ வேண்டாமுடி, அப்படி சொன்னா தப்பா நினைப்பாங்க, நம்ம குடும்ப கௌரவம் என்ன ஆகிறது என்றார் யோகா. நீ உன் காதல் நீ நீ உன் காதலில் குடும்பத்தை பற்றி யோசிச்சியா? அப்புறம் நான் மட்டும் ஏன் யோசிக்கணும் என்றாள் சிந்தனா. யோகாவிற்கு சங்கடமாக இருந்தது. காதல் திருமணம் செய்த பெற்றவர்களுக்கு இது ஒரு சங்கடம். பிள்ளைகளின் காதல் விஷயங்களை கண்டித்து பேச முடியாது. யோகாவின் நிலையும் அதுதான். அதனால்தான் மாப்பிள்ளை வீட்டார் சம்மதம் சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாள். ஒரேடியா நிச்சயத்திற்கு நாள் குறித்து விடலாமா என்று என்றுதான் கனகமும் யோகாவும் நினைத்தார்கள். ஆனால் சொக்கலிங்கம் அதற்கு ஒத்துக்கவே இல்லை. எனக்கு ஒரே மகன், அவனுக்கு எல்லா சடங்கு சம்பிரதாயம் முறைப்படி தான் நடக்கணும். என் அங்காளி பங்காளி இல்லாமல் நான் மட்டும் எப்படி நிச்சயத்துக்கு நாள் குறிக்க முடியும்? நல்ல நாள் பார்த்து என் சொந்த பந்தங்களோட நாங்கள் பெண் பார்க்க வாரோம், பொண்ணு மாப்பிள்ளைக்கு சம்மதமாக இருந்தால் அப்புறம் நிச்சயம் பண்ணலாம் என்று தன்னுடைய கெத்தை காட்டினார். கனகத்திற்கு எரிச்சலாகத்தான் இருந்தது. எங்களை விட நீ எந்த விதத்தில் உயர்ந்தவன்? பணமா? என் மகன் உங்களை விட சம்பாதிக்கிறான். குடும்ப கௌரவம் அந்தஸ்து எதில் நாங்கள் குறைவு? எல்லாம் பாலா போன காதலாம் காதல். அம்மாகாரி பண்ணினது பத்தாதுன்னு மக வேற பண்றா. சிந்தனா மட்டும் கௌதம்தான் வேணும் என்று சொல்லலைன்னா கண்டிப்பா இவன் மகளுக்கு பெண்ணை கொடுக்க மாட்டேன் என்று நினைத்து கொண்டார். இப்பவே இப்படி சொல்லிட்டா எப்படி, இன்னுமுள்ள இருக்கு என்று விதி நினைத்தது. வீட்டிற்கு வந்தவனுக்கு பதட்டம், இதை எப்படி இளந்திரையனிடம் சொல்வது என்று. அவனுக்கு சொங்க சொக்கலிங்கத்தை அவ்வளவாக பிடிக்காது என்று தெரியும். என்ன சொல்ல போகிறானோ என்றுதான் பெண்கள் இருவரும் அவனிடம் மெல்ல விஷயத்தை சொல்ல அவ்வளவுதான், இளா டென்ஷன் ஆகிவிட்டான். என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அந்த சொக்கலிங்கம் பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? ம், கல்யாணம்ன்றது ஒரு நாள் கூத்து இல்லை, அன்னையோட முடிகிறதுக்கு ஆயிரங்காலத்து பயிர். நீங்கள் ரெண்டு பேரும் பெண்களாக பார்த்து முடிவு செய்தது எப்படி? என்கிட்ட ஒரு வார்த்தை ஏன் கேட்கல என்றான் கோபமாக. தம்பி, அது உனக்கு அவர் அவ்வளவா பிடிக்காது அதுதான் என்று யோகா இழுக்க, என்னது எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சேதான் என்கிட்ட சொல்லாமல் இவ்வளவும் பண்ணியிருக்கீங்களா? சரி, இப்போ மட்டும் ஏன் என்கிட்ட இதை சொல்கிறீங்க என்று அவன் கேட்க அம்மாவும் அக்காவும் முழித்தார்கள். சொல்லுங்க, எல்லா முடிவும் நீங்களே எடுத்த பிறகு என்கிட்ட ஏன் சும்மா மெப்பனைக்கு கேட்குறீங்க என்று அவன் கேட்க, நாங்கள் எங்கேடா முடிவு பண்ணினோம், எல்லாம் சிந்தனா பண்ணினது தான். அவளால் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு வேற வழியில்லாமல் ஒத்துக்கிட்டேன். இல்லைன்னா சொக்கலிங்கம் வீட்டில் பெண் கொடுக்க நான் என்ன முட்டாளா? அவனோட அலட்டல் அலப்பறை எல்லாம் கேள்விப்பட்டது தானே என்று கனகம் சொல்ல, என்னது சிந்தனாவா? அவ என்ன சொன்னா என்று இலா கேட்க, அவ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மாப்பிள்ளை வாத்தியாரா அவ படிக்கிற காலேஜில் வந்த போதே சொல்லிட்டா, எனக்கு இவரை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இவரைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டா. சரி, ஏதோ புதுசாக ஒரு சொந்தக்காரன் டிப்டாப்பாக வாத்தியாரா வரவும் குட்டி சொல்கிறான்னு விட்டுட்டேன். இப்போ மாப்பிள்ளை தேடணும் என்ற போதே அவரைத்தான் கட்டிக்குவேன்னு சொல்கிறா என்றார் கனகம். இளா அக்காவைத்தான் பார்த்தான், நிஜமா என்று. ஆமாடா, நானும் ஏதோ சும்மா சொல்கிறானோ அப்போ விட்டுட்டேன். இப்போ பிடிவாதமாக இருக்கா, வேற வழி அதுதான் உங்ககிட்ட கூட சொல்லாமல் முதல்ல நாங்கள் பேசி பார்க்கலாம், ஒத்து வந்தால் உங்ககிட்ட சொல்லலாம்னு தான் என்று யோகா சொல்ல, ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களா என்று இலா கேட்க, இல்லை இல்லை, இவ தான் விரும்புகிறா, நான் தான் சொல்லி இருந்தேன், நீ ஏதாவது ஏடாகுடமாக பண்ணிடாத, கல்யாணம் பேசும்போது நானே பார்த்து பேசி முடிக்கிறேன்னு சொன்னேன், அதனால தான் இவளும் எதுவும் செய்யலை என்றார். ஓ, ஒன் சைட் லவ்வா? இதெல்லாம் செட் ஆகாதுக்கா. அவனும் விரும்பி இருந்தா கூட பரவாயில்லை. சொக்கலிங்கம் பற்றி தெரியாதா? சரியான பந்தா பேர்வழி, அலட்டல். இந்த சம்பந்தம் சரியா வராது. உன் மகள்கிட்ட சொல்லி புரிய வையே என்ற இலா போய்விட்டான். ஆயாவும் அம்மாவும் சொன்னதை கேட்டு சிந்தனா டென்ஷனாகி விட்டாள். என்னது, உன் தம்பி வேண்டாம்னு சொன்னாரா? அதை சொல்ல அவர் யாரு? மாப்பிள்ளைக்கு அப்பாவா? அவரே சம்மதம் சொல்லிட்டாரு. பிறகு இவர் யாரு தடுக்கிறதுக்கு? அம்மா நல்லா கேட்டுக்க, நான் கௌதமத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன். உன் தம்பியை ஏன் எதிர்பார்க்கிற? அவரா என் கல்யாணத்துக்கு செலவு பண்ண போறாரு? நான் தான் பண்ண போறேன். அப்புறம் அவர் தயவு எனக்கு எதுக்கு என்று சிந்தனா கேட்க, வேற எதுக்கு? வேலை செய்ய வாங்க கொடுக்க ஆள் வேணுமே, அதுக்குத்தான் என்றாள் சந்தனா. அதுக்கெல்லாம் ஒரு பெரிய அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்றாள் சிந்தனா. என்னடி பேசுறீங்க? அவன் இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது? தாய்மாமன் இல்லாமல் எப்படி சடங்கு செய்வீங்க? மற்றதெல்லாம் எப்படி என்றார் கனகம். ஆமாம், பெரிய சடங்கு. உங்கள் மருமகளை உங்கள் மருமகள் பிச்சைக்காரி மாதிரி வந்து நிற்பா. எனக்குத்தான் மாப்பிள்ளை வீட்டார் முன்னால் அசிங்கமாக போகும் என்றாள் சிந்தனா. ஏய், வாயை அடக்கி பேசுங்கடி. அவனுங்க ஒன்றும் புதுசாக இந்த எங்கே இருந்தோ வரல, இதே ஊருக்காரனுங்க தான். அவளுக்கும் அவனுங்க சொந்தம்தான் என்றார் கனகம். அதுக்கு என்று சிந்தனா கேட்க, இலாவை விட்டுட்டு எதுவுமே செய்ய முடியாது என்று கனகம் சொல்ல, ஆயா சும்மா மிரட்டாத, உன் மகனுக்காக எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை விட முடியாது என்று சிந்தனா சொல்ல, அதானே உங்கள் மகன் மருமகனுக்காக மருமகளுக்காக அவ வாழ்க்கையை அவ ஏன் விடணும்? நாங்கள் சின்னவங்க, எங்களுக்காக நீங்கள் தான் விட்டு கொடுக்கணும். நாங்கள் ஏன் விடணும்? எங்களுக்காக உங்கள் மகன்கிட்ட பேசுங்க என்றாள் சந்தனா. கனகமும் யோகாவும் திரும்ப இலாவிடம் பேசினார்கள். அவன் ஒத்துக்கவே இல்லை. மேன்மதியை அவன் திருமணம் செய்யலை என்றால் அக்கா மகளுக்காக சொக்கலிங்கத்தை பிடிக்கலை என்றாலும் அனுசரித்து விட்டு கொடுத்து போயிருப்பான். ஆனால் மேன்மதியோடு அவன் வாழும் இந்த வாழ்க்கையில் அவனுக்கு அவள் முக்கியம். அவள் அவள் ரொம்ப முக்கியம். கௌதமை சொந்த குடும்பத்திற்குள் நுழைய விடக்கூடாது. அவ்வளவு சரியில்லை. அது தேவையில்லாத தலைவலி. அவன் வாழ்க்கைக்கு அது நல்லது இல்லை. மேன்மதிக்கு சங்கடம். அந்த கௌதமும் ஏன் இந்த திருமணத்திற்கு ஒத்துக்கொண்டான்? அவனுக்கும் இது சங்கடம்தானே. அப்புறம் ஏன் ஒத்துக்கொண்டான்? ஒருவேளை ஏதாவது குடும்பத்தில் குழப்பத்தை உண்டாக்க முயற்சி பண்ணுவானோ? மேன்மதி தெளிவான பெண்தான். ஆனாலும் சின்ன பெண்தானே. அவளுக்கு தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கக்கூடாது என்று அவன் தெளிவாக மறுத்துவிட்டான். யோகா, தம்பி இல்லாமல் எப்படி கல்யாணம் பண்ணுறது? அது நல்லாவா இருக்கும் என்று கண்ணீர் விட, இலா சிந்தனா பிடிவாதமாக இருக்கா.
நீ வராம அக்கா எப்படி கல்யாணம் பண்ணுவா? உன்னை விட்டுட்டு கல்யாணம் பண்ணினா இந்த ஊரும் சொந்தக்காரர்களும் என்ன நினைப்பாங்க என்று அம்மா கேட்க, சாரிம்மா, எனக்கு வேறு வழி இல்லை. அவன்தான் மாப்பிள்ளைனா எனக்கும் இந்த திருமணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. நீங்களே நான் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கங்க என்று போய்விட்டான். கனகமும் யோகாவும் தயங்க சந்தனாவும் சிந்தனாவும் முடிவே எடுத்து விட்டார்கள். இளந்திரையனை கூப்பிடவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். மகனை விட்டுட்டு செய்ய கனகம் நினைக்கலை. ஆனால் மகன் வரலை என்பதற்காக இவரும் போகலை என்றால் மாப்பிள்ளை வீட்டார் யோகாவை மதித்து நடத்த மாட்டார்கள். பேத்தியின் ஆசைக்காக வேறு வழியின்றி கனகம் ஒத்துக்கொண்டார். நாளை பெண் பார்க்க வருகிறார்கள் அம்மா சொன்னதும், நல்லது, பார்த்து செய்யுங்க. அந்த சொக்கலிங்கம் நல்லவன் இல்லை, விதண்டாவாதம் பிடிச்ச மனுஷன், அலட்டுவான். எதுவா இருந்தாலும் நீயே பேசுமா, அக்காவை மதிக்க மாட்டான். பொம்பளை பிள்ளைகளை பேச விடாத, தேவையில்லாத சிக்கல் தான் வந்து சேரும் என்றான். எல்லாம் சரிடா, நான் பார்த்துக்கிறேன். மாப்பிள்ளை வீட்டாரும் வர்ற சொந்தக்காரர்களும் நீ எங்கேன்னு கேட்பாங்களே, என்ன பதில் சொல்றது என்று அம்மா கேட்க, சமரனுக்கும் அவர் அவருக்கும் நடந்த சண்டை எல்லாருக்குமே தெரியும். நண்பனுக்காக நானும் வரலைன்னு சொல்லிடு என்றவன், மதி, நாளை காலையில் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போகிறோம் குடும்பத்தோட. வர்ஷாவையும் மெய்வழுதியையும் கிளப்பி நீயும் கிளம்பிடு. சாப்பிட எதுவும் செய்ய வேண்டாம், நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டுக்கலாம் என்றான். என்ன திடீர்னு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு? அத்தை அத்தாச்சி எல்லாம் வரலையா என்று கேட்க, இல்லை, நாம மட்டும்தான் போகிறோம் என்றான். அதன்படி காலையில் எழுந்து முதலில் கிளம்பியவன் குழந்தைகளை கிளப்பினான். கோவில் அப்படின்னு சேலை கட்டாத, பால் கொடுக்கிற மாதிரி சுடிதார் வச்சிருப்பியே, அதை போடு என்றான். அவளும் இரண்டு பிள்ளைகளுக்கும் தேவையானதை எடுத்துக்கொண்டாள். கதவை பூட்டி கொண்டு கிளம்பி வெளியே வந்தபோது பெரிய கேட்டை திறந்து காரை வெளியே எடுத்தான் இலா. அப்போதுதான் பெரிய வீட்டின் முன் இருந்த வாசலில் யோகா பெரிய கோலம் போட அதை பார்த்த மேன்மதி, என்னத்தாச்சி இன்னைக்கு இவ்வளவு பெரிய கோலம் என்று கேட்டவள் பதிலை எதிர்பார்க்காமல், அத்தாச்சி மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வர்றோம் என்றாள். ம், பத்திரமா போயிட்டு வாங்க என்றார் யோகா. இலா கார் ஓட்ட வர்ஷா அப்பா பக்கத்தில் அமர அடுத்து மேன்மதி, அவள் மடியில் மெய்வழுதி. கோவிலுக்கு போவதால் தலை குளித்து சென்டர் கிளிப் போட்டு நுனியில் இரண்டு பின்னல் போட்டு இருந்தாள். மஞ்சள் பூசிய மஞ்சள் கயிறு பளிச்சென்று இருந்தது. கையில் எப்போதும் மெரூன் கலர் கண்ணாடி வளையல், அழகான மெரூன் கலர் சுடிதார். கார் ஓட்டியவன் திரும்பி அவளை பார்த்து ரசிக்க அவன் பார்வையை புரிந்து கொண்டவள், அத்தா ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுங்க என்று சொல்ல, ஆளை சுண்டி இழுக்கிறடி, வீட்டில் இருக்கும்போது ஏண்டி இப்படி இருக்க மாட்டேங்கிற, அதுவும் அந்த நைட்டின்னு ஒன்று நாள் பூரா அதுதான், கழுத்தில் இருந்து கால் வரைக்கும் அங்கி மாதிரி போடுற, மனுஷனுக்கு மூடே வரமாட்டேங்குது.
அடடா, இப்போ தானே தெரியுது ஐயா ஏன் சேலை கட்ட வேண்டாம்னு சொன்னீங்க என்று மேன்மதி குறும்பாக கேட்க, அடடா டியூப்லைட் எரிஞ்சிருச்சு போல என்று கள்ளத்தனமாக இலா சிரிக்க, கேடி அத்தான் நீங்க என்றாள். ஆமாம் கேடிதான், பொண்டாட்டிக்கிட்ட இந்த கேடித்தனமெல்லாம் பண்ணாமல் என்ன பண்ணுறது என்றான். உண்மையில் மேன்மதி புடவை கட்டி எங்கேயாவது கிளம்பினால் போதும், இலா ராத்திரி பூஜையை பகலிலேயே போட ஆரம்பித்து விடுவான். பெரிதாக மேன்மதியை அவன் வெளியே எங்கேயும் கூட்டி போனது இல்லை. எப்போதாவது உள்ளூர் கோவிலுக்கு போவார்கள், அவ்வளவுதான்.